ததீசி என்ற முனிவர் வேத காலத்தை சேர்ந்தவர். இவர் பெரிய சிவபக்தர். இவருடைய பெற்றோர் அதர்வன முனிவர் மற்றும் சிட்டி தேவி. இவருடைய தந்தையே அதர்வன வேதத்தை உருவாக்கியவர். ததீசி முனிவருடைய மனைவி சுவர்ச்சா. இவர் ஒரு சமயம் அரசன் ஒருவனோடு கருத்து வேறுபாடு கொண்டார். இதனால் முனிவருக்கும் அரசனுக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டது. சண்டையின் முடிவில் ஏராளமான காயங்கள் முனிவருக்கு உண்டானது. ததீசி முனிவரும் சுக்கராச்சாரியாருடைய உதவியால் காயங்கள் நீங்க பெற்றார். பிறகு சுக்கராச்சாரியார் ததீசி முனிவருக்கு மிருத்துஞ்சய சஞ்சீவினி மந்திரத்தை போதித்தார். மந்திர உபதேசத்தின் பலனாக முனிவருடைய உடல் மின்னல் போன்று வலிமை மிக்கதாக மாறியது. பிறகு முனிவர் அரசனோடு ஏற்பட்ட சண்டைக்காக மனமுருந்தி சிவனை நோக்கி தவம் இருந்தார். இறுதியாக சிவபெருமான் முனிவருக்கு காட்சி தந்தார். பிறகு முனிவரை எவரும் துன்புறுத்த முடியாது, எவரும் முனிவரை கொல்ல முடியாது, முனிவரின் உடல் மற்றும் எலும்புகள் வஜ்ரம் போன்று உறுதியானவையாக இருக்கும் என்ற வரங்களை சிவபெருமான் வழங்கினார். பிறகு ததீசி முனிவரும் காட்டில் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார். அந்த சமயத்தில் பாற்கடலில் அமுதம் கடைவதற்காக தேவர்களும் அசுரர்களும் முடிவு மேற்கொண்டார்கள். தேவர்களும் தங்களின் ஆயுதங்கள் தீய சக்திகளிடம் சிக்காமல் இருக்க என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு வந்த தேவரிஷி நாரதர், தேவர்கள் தங்களின் ஆயுதங்களை ததீசி முனிவரிடம் கொடுத்து பாதுகாக்க சொல்வதே சிறந்தது என்று கூறினார். தேவர்களும் தங்களின் ஆயுதங்களை ததீசியிடம் கொடுத்து நாங்கள் திரும்பி வந்து கேட்கும் வரை ஆயுதங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள் என்று கூறினார்கள். ததீசி முனிவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்து ஆயுதங்களை தன் வசம் வைத்துக் கொண்டார். பாற்கடலை கடைந்த பிறகு வந்த அமிர்தத்தை தேவர்கள் பருகி சிரஞ்சீவியானார்கள். தங்களின் ஆயுதங்கள் குறித்து மறந்து போனார்கள். ததீசி முனிவரும் தேவர்களிடம் அவர்களின் ஆயுதங்களை ஒப்படைப்பதற்காக அவர்களின் வருகைக்காக காத்திருந்தார். நாட்களும் சென்றது, தேவர்கள் திரும்பி வரவில்லை. ததீசி முனிவரும் தேவர்களின் ஆயுதங்களை பாதுகாக்க முடியாமல் தன்னுடைய தவ வலிமையால அவற்றை திரவமாக்கி குடித்து விட்டார். தேவ ஆயுதங்களின் சக்தி முழுவதும் முனிவருடைய முதுகெலும்பில் போய் சேர்ந்தது. சில காலம் சென்ற பிறகு விருத்தாசுரன் என்ற அசுரன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தார். அவனுடைய தவத்தினை பாராட்டி பிரம்மதேவர் அவர் முன் தோன்றினார். அவரிடமிருந்து அசுரன் உலோகம் மற்றும் மரத்தாலான ஆயுதத்தாலோ பஞ்சபூதத்தாலும் எந்த உயிரினங்களாலும் ஆபத்து ஏற்படக்கூடாது என்ற வரம் வேண்டும் என்று கேட்டார். பிரம்மதேவரும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்தார். வரத்தின் காரணமாக ஆணவம் தலைக்கேற உலக உயிர்களை விருத்தாசுரன் துன்புறுத்தினார். எந்த ஆயுதத்தாலும் அசுரனை கொல்ல இயலாது என்பதை அறிந்த இந்திராதி தேவர்கள் மிகவும் கவலையுற்றனர். அவர்கள் சிவபெருமானிடம் விருத்தாசுரனின் அழிவிற்கு வழி கூறுமாறு வேண்டினார்கள். சிவபெருமானும் உங்களின் பிரச்சனைக்கு ததீசி முனிவர் தீர்வு சொல்வார், நீங்கள் அவரை சந்தியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி இந்திராதி தேவர்கள் முனிவரை சந்தித்து விருத்தாசுரன் பற்றியும் அவனுடைய வரத்தை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அனைத்தையும் கேட்ட முனிவர் தியானத்தில் நடக்கப் போவதை அறிந்த பிறகு தனது உடலில் உள்ள சக்தியூட்டம் பெற்ற முதுகெலும்பை இந்திரதேவரிடம் ஆயுதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளுமாறு சொல்லி தன் உடலை விட்டாரு. முனிவருடைய முதுகெலும்பு இந்திரனுடைய வலிமை மிக்க வஜ்ராயுத ஆயுதமாக மாறியது. பலசாலிகளான கருட பகவானும் அனுமனும் இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால ஒருமுறை தாக்கப்பட்டாங்க. இந்த ஆயுதத்தை பெருமைப்படுத்த எண்ணி ஆயுதத்தை எதிர்க்காமல் பணிந்து நின்றாங்க. இதன் விளைவாக கருட பகவான் தன்னுடைய ஒரு சிறகினை இழந்தும் அனுமன் மூர்ச்சையடைந்தும் இவ்வாயுதத்தினை பெருமைப்படுத்தும் விதமாக நடந்து கொண்டாங்க. தற்போது இந்திய அரசின் உயரிய விருதான பரம்வீர் சக்ராவின் மேல் ததீசி முனிவரோட முதுகெலும்பு படம் வரையப்பட்டிருக்கு.